வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மத்திய அரசின் அதிரடி திட்டம் ஓய்வூதியம் உயரும், அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் டூ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்ட் டூ வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் அரசு முன்மொழியும் முக்கிய மாற்றங்கள் இந்த இபிஎஃப்ஓவில் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்ஷன் கணக்கீட்டிற்கான சம்பள உச்ச வரம்பை வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தோன்னாயிரமாக வந்து வந்து பார்த்திங்கன்னா அல்லது அதற்கு மேலேயும் உயர்த்த அரசு திட்டமிட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர மற்றும் மேல் நடுத்தர வருமானத்த வருமானத்தவர்களுக்கு பெரிய பலன் அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதிக சம்பளம் வாங்குறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை வந்து ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் இல்லை மூவாயிரமாக உயர்த்த அரசு பரிசீலனையில் உள்ளது, பரிசீலிச்சிருக்கு, மேலும் பரிசீலனை நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் நான்காவதாக, இதன் மூலம் குறைந்த வருமானம் கொண்ட ஓய்வு பெற்றவர்களுக்கு உடனடி நிதி நிவாரணம் பெறுபவர்களுக்கும் வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓய்வூதியம் பணவீக்கத்துடன் இணைக்கப்படும் என்று முன்மொழியும் உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் எதிர்காலத்தில் பென்ஷன் தொகை வந்து பார்த்திங்கன்னா தானாகவே உயர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அரசு அறிவிப்புகளுக்காக காத்திருக்காமல் தானியங்கி உயர்வு அமைப்பு உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ சைட்லேயே அதை உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்ட் த்ரீ வீடியோவில் உயர்ந்த பென்ஷன் விருப்பம் மற்றும் அதன் தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ட் த்ரீ வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.